பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசைட்ட வந்து வர்ஷினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அக்கா அந்த ஸ்ரீஜாவை சும்மாவே விடக்கூடாது, அவளை பாரு நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பாரு அப்படிங்கும்போது அப்போ வந்து இசை வந்து அவங்க வர்ஷினிட்ட சொல்கிறாங்க, எங்கள் பாரு என்ன இருந்தாலும் சரிதான், அவள் விளக்கு கொண்டுட்டு வரும்போது நீ தட்டி விட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ அவளை பற்றி இந்த மாதிரிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற, ஆனால் அவள் உனக்கே வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ இசை சொல்கிறாங்க, இல்லை வர்ஷினி இந்த குடும்பத்தில் அவள் வந்தாக்கி கண்டிப்பாக இந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனையாக தான் இருப்பா, அதனால தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேனே தவிர மற்றபடி விஷாலுக்கு இவளை தவிர வேறு எந்த பொண்ணை அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ வர்ஷினி சொல்கிறாங்க, அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிக்கு இருக்காது, விஷால் உன் கழுத்துல தான் தாலி கட்ட போறாரு, அதுக்காக தான் நானும் ராகவும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ரெண்டு மருமகளையும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுபத்ராவும் அவங்க மாமியாரும் கூப்பிடவும் உடனே வந்து வர்ஷினியும் ஸ்ரீஜாவும் வராங்க. அப்போ ராகவையும் விஷாலையும் அவங்க கூப்பிடவும் போது உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க நாளைக்கு உங்க கல்யாணம் முடியும் போது அச்சதையா தூவாங்களா அரிசி, அதை வந்து நீங்க தான் உங்க கையால ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே இங்க பாரு விஷால் ஸ்ரீஜா நீங்க இந்த பக்கம் உட்காருங்க, ராகு வர்ஷினி அங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து 4 பேரும் அவங்கவுங்க ஒரு பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு தாம்பழத்துல பச்சரிசியை கொடுக்கவும் இந்த மஞ்சளை அந்த பச்சரிசியில ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்க வந்து அதை கலந்து விடுங்க அப்படிங்கும் போது அப்போ வர்ஷினியும் அவங்க ராகவும் வந்து பார்த்தோம்னா அந்த பச்சரிசியில வந்து மஞ்சளை கலந்து வைக்கிறாங்க. அதே போல விஷால்கிட்டையும் ஸ்ரீஜா கிட்டையும் சொல்லவும் அவங்களும் இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு இருக்கும்போது உடனே ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க, இந்த அச்சதை வந்து என் தலை மேல விழும்போது இந்த மண்டபத்தில் நான் உன்னை இருக்க விட மாட்டேன் அப்படின்னு இசையை பார்த்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வர்ஷினி வந்து நினைக்கிறாங்க, இந்த அச்சத்தை வந்து உனக்கு வந்து ஆசீர்வாதமாக அமையாது, விஷாலுக்கும் இசைக்கு தான் இது வந்து இந்த அச்சதை வந்து ஆசீர்வாதமாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்ஷினி ஒரு பக்கம் நினைக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா உங்கள் கையாலேயே கொண்டுட்டு போய் அங்கே வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா கிட்டையும் அவங்க வர்ஷினிக்கிட்டே சொல்லவும் ரெண்டு பேருமே அந்த தாம்பழத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ வழக்கம் போல் பார்க்கும்போது வர்ஷினி வந்து அவங்க ஸ்ரீஜாவோட காலை தட்டி விடவும் ஸ்ரீஜாவை கையில் வச்சுருந்த அந்த அரிசியை வந்து அவங்க கீழே போட்டிருந்தாங்க. அப்படி அவங்க போடும்போது அதை தூக்கி அதை வீசி போடுற மாதிரிக்கு இருக்குது. அந்த நேரத்தில் இசையும் விஷாலும் வந்துடும்போது அப்போ வந்து இசை வந்து கீழே விழுறதுக்காக வரவும் விஷால் வந்து அவங்கள தாங்கி பிடிச்சிருந்தாங்க. அந்த அச்சத்தை பார்த்தோம்னா அவங்க தலை மேலே வந்து விழுறது. இதை பார்த்ததுமே ஸ்ரீஜா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வர்ஷினி வந்து இதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ சுபத்ரா அங்கே வந்துருந்தாங்க. என்ன ஸ்ரீஜா என்ன பண்ணி வச்சிருக்கிற, உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தாலும் நீ ஒழுங்கா பண்ணாமல் இப்படி பண்ணிட்டியே பாரு, இது வந்து உங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருமே வந்து அச்சதையா தூவக்கூடிய அரிசியாக்கும், இதை போய் நீ கீழே போய் போட்டுட்டியே, நேற்றுக்கு என்னன்னா வந்து விளக்க போடுறதுக்காக இருந்த, இப்போ என்னன்னா இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிற, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, எனக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் எவ்வளோ முக்கியம்னு உனக்கு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆன்ட்டி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னே நினைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு சர்வ சாதாரணமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் என் காலை பிடிச்சி இவ தான் தள்ளி விட்டுட்டா அப்படிங்கும்போது உடனே வர்ஷினி வந்து ஐயோ அத்தை நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, இவன் ஏன் தேவையில்லாம என் மேலே இப்படி பழி போட சொல்றான்னு தெரியல அப்படிங்கும்போது அப்போ உடனே சுபத்ரா சொல்றாங்க, அங்கே பாரு ஸ்ரீஜா, நீ வளர்ந்த விதம் வேணா வெளிநாட்டிலே இருக்கலாம், ஆனால் எனக்கு அதுலலாம் நம்பிக்கை கிடையாது, எனக்கு சாஸ்திர சம்பிரதாயத்துல தான் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ இப்படி பண்ணக்கூடிய விஷயம் எதுவுமே வந்து எனக்கு சரிப்பட்டு வரல, ஏதோ ஒன்று ரெண்டு சரியா மாதிரிலாம் பரவாயில்ல, ஆனால் உங்ககிட்ட எந்த பொறுப்பு கொடுத்தாலும் நீ இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிற, அங்கே பாரு வர்ஷினியை பாரு எந்த அளவுக்கு பொறுப்பை அவ செஞ்சிட்டு இருக்கிறா, ஆனால் அந்த பொறுப்பு உங்ககிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆண்டி நான் சொல்றது கேளுங்க, வர்ஷினி தான் என் காலை பிடிச்சி தள்ளி விட்டுட்டா, அதனால தான் நான் கீழே போட்டுட்டேன், நேற்றுக்கு விளக்கு கொண்டுட்டு வரும்போது கூட இவ தான் அப்படி காலை பிடிச்சி நீ தள்ளி விட்டுட்ட அப்படிங்கும்போது என்ன இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு வர்ஷினி மேலே பழி சுமத்திட்டு இருக்கிறியா, இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு சுபத்ரா வந்து பயங்கரமா ஸ்ரீஜா போட்டு திட்டிட்டு போகவும் இதை பார்த்துட்டு இருக்கிற வர்ஷினி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா என்ன நடந்துச்சுன்னு பாரு, இன்னும் தானே என்னுடைய ஆட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினி வந்து சிரிச்சுக்கிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு வந்துருந்தாங்க. வர்ஷினி ராகவும் அது மாதிரிக்கு ஸ்ரீஜாவும் ரூமுக்கு வரவும் அப்போ சிந்தாமணி கிட்ட சொல்லி இதை கோவப்பட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இசை வந்து சொல்றாங்க, வர்ஷினி நீ என்ன இருந்தாலும் சரி அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது அப்படிங்கும்போது, அக்கா நீ அவளுக்காக பரிஞ்செல்லாம் பேசிட்டு இருக்காத, இவளெல்லாம் இப்படிதான் பண்ணணும், பாத்தியா சுபத்ரா ஆண்டி எந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசிட்டு இருந்தாங்கன்னு அப்படிங்கவும் அப்ப ராகவ் சொல்றாங்க, ஆமா இசை நீ அவளுக்காக பாவம் பார்த்து இருக்கிற, ஆனா அவ உன் வாழ்க்கையே வந்து அவ திருட பாக்குற அப்படின்னு சொல்லும் போது அப்ப சொல்றாங்க, நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு வந்து விஷாலை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் விருப்பப்படலை, ஆனா விஷாலுக்கு ஏத்த ஜோடி இவ கிடையாது, இவ அந்த குடும்பத்துக்குள்ள வந்தாக்கி ஏகப்பட்ட பிரச்சனைகளோட தான் இவ பண்ணுவா, அதனால தான் அந்த குடும்பத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றேனே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும் இப்போ வந்து வர்ஷினி சொல்றாங்க, அக்கா உன் உதடு தான் அப்படி சொல்லுதே தவிர உன் மனசு அப்படி சொல்ல மாட்டேங்குது, நீ விஷால் அக்கா எந்த அளவுக்கு விரும்புறேன்னு எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே வந்து இசை வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஸ்ரீஜாவோட அத்தை மாமான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களா, அவங்க உண்மையான அத்தை மாமா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா இசை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க மாமாவோட உண்மையான ஒய்ஃப் வராங்க. வந்ததுமே அவங்க சட்டையை பிடிச்சி அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் நான் உன் பொண்டாட்டி உயிரோட இருக்கிற, நீ என்னன்னா யாரையோ கூட்டிட்டு வந்து உன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இங்கே நாடகம் ஆடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே ஸ்ரீஜா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே என்ன ஸ்ரீஜா நடந்துட்டு இருக்குது, அப்போ உண்மையான அத்தை மாமா இவங்க கிடையாதான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஸ்ரீஜாவும் ஒரு கட்டத்துக்கு பிறகு ஆமான்றதாங்க. ஆமா உங்க அப்பா வராருன்னு சொன்னார்ல, உங்க அப்பாவை எங்க இவ்வளவு நேரமா பார்த்துட்டு தான் இருக்கிற, உங்க அப்பாவை காணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ரீஜாவோட அப்பா பார்த்தோம்னா அவங்க வந்து ஆட்டோல வந்து இறங்குறாங்க. அப்படி அவங்க இறங்கும் போது அவங்க மாறு வேஷம் போட்டுட்டு அவங்க மண்டபத்துக்குள்ள வராங்க. அப்ப ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவை பார்த்ததுமே அவங்க அப்பான்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஆனா ஸ்ரீஜாவோட அப்பா வந்து மாறு வேஷம் போட்டுட்டு வந்திருக்கனால யாருக்குமே தெரியல. அதே நேரத்துல இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிறத வந்து ஸ்ரீஜாவோட அப்பா கண்டுபிடிச்சிருந்தாங்க. என்ன நடக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல வரவும் அப்ப வந்து ஸ்ரீஜாவோட அத்தை மாமாவும் நடிச்சிட்டு இருக்கப்பட்டவங்க உண்மையான அத்தை மாமா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரே வந்து பிரச்சனையா இருந்துட்டு இருக்கிறத ஸ்ரீஜாவோட அப்பா வந்து பாத்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, உண்மையிலேயே வந்து சுபத்ரா கண்டுபிடிச்சிட்டா போலுக்கு, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து பானுமதிக்கு ஃபோன் பண்றாங்க.
பானுமதிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு அவங்க அத்தை மாமா நடிக்கிறதுக்காக நீ அனுப்பி வச்சல ரெண்டு பேரை, அவங்கள பத்தின உண்மை வந்து சுபத்ராவுக்கு தெரிஞ்சு போச்சுது, இங்க பெரிய கலாட்டாவே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வந்து பானுமதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது முகூர்த்தத்துக்கு, அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனை நடந்து போச்சு அப்படிங்கும்போது ஆமா இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, இப்போ இங்கே என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியும் வந்து ரொம்பவே பதட்டமாக பேசும்போது சரி நீ பதட்டம் அடையாத நாங்கள் வார அப்படின்னு பானுமதி சொல்லவும் சீக்கிரமாவே வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஸ்ரீஜாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ அவங்க அப்பாவையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கும் ஐயோ முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருக்குது, அதுக்குள்ளேயும் இந்த சுபத்ரா வந்து இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டாலே இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பானுமதியும் வந்துருந்தாங்க. பானுமதி வந்ததுமே அவங்க வந்து சுபத்ரா இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லவும் இதை கட்டதுமே சுபத்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா ஸ்ரீஜாவோட அத்தை மாமாவான்னு சொல்லிக்கிட்டு நான் தான் இவங்களை நடிக்கிறதுக்காக அனுப்புனேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சுபத்ரா பானுமதியை வந்து பலார்னு ஒரு அன்னத்துல அவர் அறைய விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லவும் எதுக்காக இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அதே மாதிரிக்கு ஸ்ரீஜா கிட்டே கேட்கறாங்க. பானுமதி தான் இந்த குடும்பத்துக்கு ஆகாதவா, அதனால இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, அப்போ நீ மட்டும் எதுக்காக வந்து அவ கூட வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்த, ஏன்னா உனக்கு அத்தை மாமாவை தான் பானுமதி அனுப்பி வச்சிருக்கிறா, அப்போ நீங்க எல்லாரும் கூட்டு சேர்ந்து தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு ஸ்ரீஜாவை பார்த்து கேட்கவும் இப்போ இவங்களுக்கு ஸ்ரீஜாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ பானுமதி ஆண்டி தான் இந்த சூழ்நிலையில இருந்து நம்மளை காப்பாற்றணும், இப்போ எப்படியாவது அவங்க தான் நம்மளுக்கு காப்பாத்துறதுக்கு ஒரே இதாக்கும், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே, என் கல்யாணம் நடக்க போறத பாக்குறதுக்காக எங்க அப்பா ஆசை ஆசையா வந்திருக்கிறாரு, இப்போ என்னன்னா இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததா பார்த்தோம்னா இசை வந்து அவங்க வர்ஷினிட்ட சொல்றாங்க. அப்போ வர்ஷினியும் வந்து உடனே அத்தை இன்னொரு விஷயம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது ரம்யாவை வரவழைச்சிருந்தாங்க. ரம்யாவும் வந்துருந்தாங்க. வந்ததுமே ஸ்ரீஜா வந்து ரம்யா பாக்குறாங்க, இவ எதுக்காக இப்ப அங்க வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப ரம்யா ஓடோடி வந்து சுபத்ராவோட காலில் விழுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி அப்படிங்கும்போது எதுக்காக என் காலில் வந்து மன்னிப்பு கேட்கிற அப்படிங்கவும் நான் ஒரு பொய் சொல்லிட்டேன், நான் ஒரு உண்மையை மறைச்சிட்டேன், ஒருத்தர் மேல அபாண்டமா பழிய சுமத்திட்டேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே வந்து ஸ்ரீஜா பானுமதி சிந்தாமணி ஐயோ ஏற்கனவே எங்க பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவ என்னன்னா வந்து இவாள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காளே, இப்ப என்ன சொல்ல போறாளோ தெரியல அப்படிங்கும்போது அப்ப சுபத்ரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரம்யா நீ என்ன உளறிட்டு இருக்கிற, என்னத்தை மறைச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் விஷால் மேல அபாண்டமா நான் பழி சுமத்திட்டேன், அதே மாதிரிக்கு இசை சொன்னதையும் நான் பொய்ன்னு சொல்லி நான் வந்து நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன சொல்ல வர எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கும்போது ஸ்ரீஜா சொன்னது எல்லாமே வந்து பொய், விஷாலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் எதுவுமே நடக்கல, அதே மாதிரிக்கு இசை சொன்னது எல்லாமே உண்மை, ஆனா நான் புத்தி கட்டி போய் ஸ்ரீஜாவுக்கு உதவி பண்ணணும், அவ என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இசை மேல இந்த மாதிரிக்கு அபாண்டமான ஒரு பழியை சுமத்திட்டேன், அதே மாதிரிக்கு விஷால் வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இதை கட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ என்ன சொல்றேன்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஸ்ரீஜா வந்து ரம்யா நீ இப்படிலாம் உளறிட்டு இருக்காத, இசை இந்த மாதிரிலாம் உன்னை சொல்ல சொன்னாலும் அப்படிங்கும்போது அப்ப ரம்யா வந்து பார்த்தோம்னா ஸ்ரீஜாவை போட்டு அடிச்சிருந்தாங்க. நீ ஒழுங்கு மரியாதை பேசாம இருக்க மாட்டியா, உனக்காக தான் நான் பொய் சொன்னேன், அதுக்கு பிறகு நான் எந்த அளவுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதனால தான் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பே எனக்கு வேண்டாம், நான் உண்மையை போய் சொல்லிடணும்னு சொல்லிட்டு தான் நான் சுபத்ராண்டிட்ட உண்மையை சொல்றேன் அப்படிங்கிறாங்க.
இது எல்லாத்தையுமே கெட்டதுமே சுபத்ரா ஆவேசமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.